கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட சிங்காநல்லூர் தொகுதி சிங்காநல்லூர் பகுதி 1 57வது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த 16.8.2024 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டிற்கான சட்டசபை தேர்தலின் திமுக ஒருங்கிணைப்பு குழுவினர் மாண்புமிகு அமைச்சர் கே.என். நேரு அவர்கள், மாண்புமிகு ஆர்.எஸ். பாரதி அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகியோரின் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை மற்றும் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு சு. முத்துசாமி அவர்களின் வழிகாட்டுதலில் 19.8.2024 அன்று கோவை மாவட்ட கழக அலுவலகத்தில் நடைபெற்ற கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட செயற்குழு கூட்டத்தில் வட்டங்கள் தோறும் வட்டக்கழக கூட்டங்கள் 16 பகுதி கழக பொது உறுப்பினர் கூட்டம் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி வெள்ளிக்கிழமை மாலை 5 மணியளவில் சிங்காநல்லூர் தொகுதி சிங்காநல்லூர் 1 பகுதி கழகம் 57வது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் ஒண்டிப்புதூர் நெசவாளர் காலனி SV Mahal திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் சிங்காநல்லூர் 1 பகுதிச் செயலாளர் SM சாமி, 57வது வட்டக்கழக செயலாளர் LPF Shanmugam, பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி பன்னீர்செல்வம், பகுதி அவைத் தலைவர் ND Chinnasamy, பகுதி துணைச் செயலாளர் கஸ்தூரி அருண் ராஜேந்திரன், 55வது வட்டக்கழக செயலாளர் ராஜேந்திரன் சந்திரசேகரன், LPF Selvaraj, சிங்கை நகை அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மாண்புமிகு கழக தலைவருடைய தலைமையில் கடந்த வாரம் சென்னையிலே நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவிற்கிணங்க, நம்முடைய மாண்புமிகு கழக தலைவரின் ஆணைக்கிணங்க கோவை மாநகர் மாவட்ட கழகம் முழுவதும் 54 வார்டுகளிலும் இது போன்ற வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டங்களை நடத்துவதற்கு திட்டமிட்டு இன்றைக்கு இரண்டாவது கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு 2021ஆம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக, திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சராக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பல்வேறு வளர்ச்சி பணிகள் நம்முடைய தமிழ்நாட்டிலே நடைபெற்றிருக்கிறது. குறிப்பா பார்த்தீங்கன்னா கோவையில பல்வேறு வளர்ச்சி பணிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. நிறைய வளர்ச்சி பணிகளை நாம் நிறைய சாதனைகளை செய்திருந்தாலும் கூட இந்த வட்டத்தை சார்ந்த ஒரு சில பணிகளை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஏற்கனவே நம்ம ஆட்சியில் இருந்தப்ப பாத்தீங்கன்னா 1989ஆம் ஆண்டு, 89ஆம் ஆண்டிலிருந்து 91ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர், அன்றைய முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய ஆணைக்கிணங்க பார்த்தீங்கன்னா அன்றைக்கு சிஎம் டு பார்லிமெண்ட் செக்ரட்டரியாக நம்முடைய எல்ஜி அவர்கள் இருந்தார்கள். அன்றைக்கு இங்க இதே வட்டத்துல சலவை தொழிலாளர்களுக்கு வீட்டுமனை பட்டா அன்றைக்கு கழகத்துடைய ஆட்சி காலத்திலே வழங்கப்பட்டது என்பதை இந்த நேரத்திலே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதாவது 96ஆம் ஆண்டு 2001ஆம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருந்த அந்த காலகட்டத்தில் இதே ஒண்டிப்புதூர் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம், ஏற்கனவே இருந்த அந்த பாதையை ரயில் உயர்மட்ட மேம்பாலமாக கட்டுவதற்கு அன்றைக்கு கழக தலைவர் அவர்கள் நிதி ஒதுக்கி அந்த பணிகள் தொடங்கப்பட்டன. 96லிருந்து 2001 வரைக்கும் அந்த மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு ஒப்பந்தங்கள் கோரப்பட்டு அந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு கட்டுமான பணிகள் துவங்கிய நிலையில பாத்தீங்கன்னா 2001 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அந்த ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா 2001லிருந்து 2006 வரைக்கும் அதிமுக ஆட்சி இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் இந்த மேம்பாலம் கட்டி முடிக்கப்படவில்லை. தலைவர் கலைஞர் தொடங்கினார், கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார், நிதி ஒதுக்கினார் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த பாலத்தை அப்படியே போட்டார், கிடப்புல போட்டார். அன்றைக்கு வந்து இந்த பாதையை மூடப்பட்டு விட்டன. அதாவது இந்த அவிநாசி, இந்த திருச்சி சாலையில செல்லக்கூடியவர்கள் ஒண்டிப்புதூர் சுங்கம் வழியா போய் இருகூர் வழியில தான் வெளியே போவாங்க. அப்படிதான் வந்து ஒரு 6-7 ஆண்டுகள் அப்படித்தான் சென்று வந்தார்கள். மீண்டும் 2006லிருந்து 2011ஆம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைந்ததற்கு பிறகுதான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் கலைஞர் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு, துணை முதலமைச்சராக தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இந்த மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு அன்றைய மத்திய அமைச்சராக, ஒன்றிய அமைச்சராக இருந்த மதிப்பிற்குரிய அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களையும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் மு.பெ. சாமிநாதன் அவர்களும் வருகை தந்து இந்த மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேம்பாலம் நம்ம கட்டி முடிக்கணும்னா இந்த பகுதியினுடைய வளர்ச்சியை நீங்கள் சற்று எண்ணி பார்க்க வேண்டும்.